முத்துப்பாண்டியன் எம் அப்படின்ற யூடியூப் யூசர் வளர்பிறை தேய்பிறை அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தாரு. இன்னைக்கான வீடியோல நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்திரன் வெவ்வேறு வடிவங்களில் தெரிகிறதே, அது ஏன் என்று பலரும் சிந்தித்திருக்கலாம். சில நேரங்களில் சந்திரன் வளர்வது போல தோன்றும், சில நேரங்களில் அது தேய்ந்து கொண்டே போவது போல தோன்றும். அது எதனால் அவ்வாறு தோன்றுகிறது என்பதை பார்க்கலாம். சந்திரன் நமது பூமியின் துணைக்கோள் என்று அழைக்கப்படுகிறது. சந்திரன் பூமியை சுற்றி வருவதால் தான் அவ்வாறு அதனை நாம் அழைக்கிறோம். அப்படி சுற்றி வருகையில் சந்திரனின் ஒரு பகுதி பூமியை நோக்கியும் மற்றொரு பகுதி சூரியனை நோக்கியும் இருக்கும். பொதுவாக சந்திரன் சூரியனிடமிருந்துதான் ஒளியை உள்வாங்கி ஒளிர்கிறது. எனவே சூரியனிடம் இருந்து தொலைதூரம் செல்லும் போது சந்திரன் பல நிலைகளை கடந்து வருகிறது. ஒவ்வொரு நிலையும் இருபத்தொன்பது புள்ளி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை மீண்டும் நிகழும். சந்திரன் சின்க்ரோனஸ் ரொட்டேஷனை கொண்டது. அதாவது நிலவின் ஒரு புறம் எப்போதும் பூமியையும் மற்றொரு புறம் எப்போதும் சூரியனையுமே நோக்கியிருக்கும். இதனையே டைடலி லாக்டு என்று அழைப்பார்கள். சந்திரன் பூமியில் இருந்து எந்த கோணத்தில் இருக்கிறதோ அதை பொறுத்தே சந்திரனின் வடிவம் தெரியும்.
சூரிய ஒளியினால பூமியில எப்படி ஒரு பக்கம் பகலாகவும் இன்னொரு பக்கம் இரவாகவும் இருக்கோ அதே மாதிரி நிலாவிலையும் பகல் இரவுன்னு ரெண்டு பக்கங்கள் இருக்கு. பகலையும் இரவையும் பிரிக்கிற அந்த நடுப்பகுதியை தான் நாம டெர்மினேட்டர் லைன்னு சொல்றோம். நிலா பூமியை சுத்துறப்போ இந்த டெர்மினேட்டர் லைன் வெவ்வேறு கோணங்கள்ல தெரியறது தான் நம்ம பிறைகள்னு சொல்றோம். நிலா பூமியை ஒரு வாட்டி சுத்தி வர சுமார் இருபத்தி ஒன்பதரை நாட்கள் ஆகுது, சுமார் ஒரு மாசம். முதல் நாள் நிலாவோட பகல் பகுதி பூமிக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிறதால நிலா நமக்கு தெரியாது. இதை தான் நம்ம அமாவாசைன்னு சொல்றோம். நிலா கொஞ்சம் கொஞ்சமா பூமியை சுத்துறப்போ அந்த டெர்மினேட்டர் லைன் பூமியை நோக்கி திரும்பும். இதை தான் நாம வளர்பிறைன்னு சொல்றோம். பதினஞ்சாம் நாள் நிலாவோட இரவு பகுதி பூமிக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிறதால நிலா முழுசா தெரியும். இதை தான் நாம பௌர்ணமின்னு சொல்றோம். இதுக்கு அப்புறம் நிலாவோட இரவு பகுதி பூமியை நோக்கி திரும்ப ஆரம்பிச்சு கடைசியில மறுபடியும் அமாவாசையிலேயே போய் முடிஞ்சிடும். மாசத்துக்கு ஒரு வாட்டி நிலா பூமியை சுத்தி வர்றதால கண்டிப்பா மாசத்துக்கு ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி இருக்கும்.
மாதத்திற்கு ஒரு பௌர்ணமி விகிதம் வருடத்திற்கு பனிரெண்டு பௌர்ணமி தோன்றும். ஆனால் மூன்று வருடத்திற்கு ஒரு முறை பதிமூன்று பௌர்ணமிகள் தோன்றும். அவ்வாறு தோன்றிய பதிமூணாவது பௌர்ணமியையே blue moon என்று அழைக்கிறோம். தமிழர்கள் சந்திரனை திங்கள் என்று அழைத்தனர். பனிரெண்டு பௌர்ணமியின் கணக்கை வைத்தே மாதங்கள் தோன்றியதாக நம்பப்படுகிறது. எனவேதான் மாதத்தையும் திங்கள் என்றே அழைத்தனர்.
நிலவின் நிறம் மாறுவதற்கான காரணத்தையும் பார்க்கலாம். நிலவின் நிறம் பூமியில் இருந்து பார்க்கும்போது மாறுவதற்கு இரண்டு காரணம் உண்டு. ஒன்று, பூமியில் நாம் ஏற்படுத்திய மாசினால் நிறம் மாறியிருக்கும். மற்றொன்று, பூமியின் வளிமண்டலத்தில் உள்ள நீரில் சூரிய ஒளிப்பட்டு ஒளி சிதறல் உண்டாவதனால் நிறம் மாறுகிறது. பொதுவாக நிலவானது சந்திர கிரகணத்தின் போது சிவப்பு நிறத்தில் தெரியும். இதற்கு காரணம் பூமியின் வளிமண்டலத்தில் பட்ட சூரிய கதிர்களினால் உண்டான சிவப்பு நிறம் வளைந்து நிலவின் மீது படும். இந்த நிகழ்வினைத்தான் ரேலெக்ஸ் ஸ்கேட்டரிங் என்று அழைக்கிறோம். Vaanaviyal Arputhangal என்ற யூடியூப் சேனலில் அறிவியல் சம்பந்தப்பட்ட அடிப்படையான கோட்பாடுகளை எளிமையான அனிமேஷன் வடிவிலான காணொளிகளாக பதிவேற்றியுள்ளார்கள். அந்த யூடியூப் சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். அந்த சேனலையும் நீங்க போய் இது போன்ற வீடியோக்களை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.